TubeTamil வணக்கம். ரஷ்யா தொடர்ந்தும் உலக பொருளாதாரத்தில் உறுதியான நிலையிலேயே இருந்து வருவதாக இன்டர்நேஷனல் எக்கனாமிக் போரம் என்கின்ற மாநாட்டில் பேசிய ரஷ்ய அதிபர் குறிப்பிட்டிருக்கின்றார். நீங்கள் நன்றாக அறிவீர்கள், ரஷ்யாவை எப்படி மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நிராகரிக்கின்றன மேற்கு நாடுகள் என்று. ரஷ்யா மீது எத்தனை மோசமான பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டிருக்கின்றது என்பதையும் நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். இத்தனை நிராகரிப்புகள், அவமதிப்புகள், தடைகள் அத்தனையும் இருந்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி பொருளாதாரத்தில் உறுதியாகவும் ஸ்திரமாகவும் படிப்படியாகவும் ரஷ்யா வளர்ந்து கொண்டுதான் செல்லுகின்றது. ரஷ்யாவினுடைய வர்த்தகம் மேற்கு நாடுகளில் பெரும்பாலும் இல்லை. இப்பொழுது ஆசிய நாடுகளில் பெரிய அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒட்டுமொத்த வர்த்தகத்தில் 4ல் 3 பங்கு வர்த்தகம் ஆசிய நாடுகளிலேயே இருப்பதாகவும் ரஷ்ய ஏற்றுமதிகளுக்கு அங்கு வரவேற்பு இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நிராகரிப்பு என்று அவர் குறிப்பிட்டது பிரான்சில் நடைபெற்ற 80 வருட டி-டே நினைவுகளில் இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் வெற்றி பெற்றாலும் ரஷ்ய அதிபர் புட்டின் வரவேற்கப்படவில்லை, அவருக்கு அழைப்பிதழும் அனுப்பப்படவில்லை. இது ஒரு நிராகரிப்பாகவே பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் நோமுண்டி கடற்கரையில் யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது ஜெர்மனிய படைகளை பின்புறமாக கிழக்கிலிருந்து தாக்கியது சோவியத் ரஷ்யா தான். எனவே இரு பக்கங்களிலான தாக்குதலையும் சமாளிக்க முடியாத பொழுதுதான் ஆகஸ்ட் மாதம் அளவில் ஜெர்மன் படைகள் நோமுண்டி கடற்கரையில் தோல்வியடைய வேண்டி வந்தது. எனவே ரஷ்ய அதிபரையும் 80வது ஆண்டு நினைவில் அழைத்திருக்க வேண்டும். குரோதத்தினால் அதை அவர் இழந்திருக்கின்றார். அதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இத்தகைய நிராகரிப்புகள் நாங்கள் தொடர்ந்து வெற்றி பெற வழிகாட்டும் என்பது அவருடைய வாதமாக இருக்கின்றது. இதற்குள் இஸ்ரேலினுடைய பாலஸ்தீனம் மேற்கு கரை பகுதியிலே இஸ்ரேல் அத்துமீறி குடியேற்றங்களை வைத்திருக்கின்றது. 5 லட்சம் பேர் வரை குடியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் மேற்கு கரை பகுதிக்கு சொந்தக்காரர்கள் அல்ல. இஸ்ரேலிய ராணுவத்திடம் ஆயுதம் இருக்கின்ற காரணத்தினால் இவர்கள் இந்த இடத்தில் குடியேற்றப்பட்டு இந்த இடம் முழுவதும் இஸ்ரேலுக்கே சொந்தம் என்று வரலாற்று நியாயங்களையும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த இடத்தில் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் அத்துமீறி குடியேறியவர்கள் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் சர்வதேச ரீதியாக அங்கீகரிக்கப்பட மாட்டார்கள் என்று பல நாடுகள் பிரேரணை இயற்றியிருக்கின்றன. இந்த வகையில் டென்மார்க்கினுடைய கோபன்ஹேகன் மாநகர சபை அந்த மேற்கு கரையில் இருக்கின்றவர்களுடன் தொடர்புடைய இஸ்ரேலிய நிறுவனங்களாகிய Airbnb மற்றும் எக்ஸ்பெடியா ஆகிய இரண்டிற்கும் முதலீடு செய்வதில்லை என்றும் அவர்களுடன் வர்த்தக தொடர்பு வைப்பதில்லை என்றும் இதனால் சுமார் 16 மில்லியன் குரோனர்களை வருடந்தோறும் இவர்களுக்கு வழங்குகின்ற இந்த தொகை நிறுத்தப்படுவதாகவும் கூறியிருக்கின்றார். பாலஸ்தீனம் காசா பிரச்சனையில் தாங்கள் பாதிப்படைந்திருப்பதாகவும் இந்த விவகாரத்தில் சர்வதேச சட்டங்கள் முக்கியம் என்பதும் இந்த இரண்டு நிறுவனங்களும் ஐநாவினுடைய கருப்பு பட்டியலில் இருப்பதனால் இவர்களுக்கு ஆதரவளிக்க முடியாது என்றும் கூறியிருக்கின்றார். இது இஸ்ரேலை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. இதுபோல டென்மார்க்கினுடைய கோபன்ஹேகன் பல்கலைக்கழகமும் இஸ்ரேலுடன் தொடர்புடைய இரண்டு நிறுவனங்களுக்கு நிதி வழங்குவதை நிறுத்தி இருக்கின்றது. ஒன்று Booq.com, இன்னொன்று eDreams. இந்த இரண்டிற்கும் நிதி வழங்குவதில்லை என்று கூறியிருக்கின்றார்கள். தலைநகரத்தினுடைய மேயர் கூறுகின்ற பொழுது எந்த இடத்திலும் உதவி செய்கின்ற பொழுது மனித உரிமை என்பது முக்கியமாகும். மனித உரிமை மீறப்படுகின்ற இடத்தில் முதலீடு செய்ய முடியாது என்று கூறியிருக்கின்றார். இது இஸ்ரேலை ஆச்சரியப்பட வைத்திருக்கின்றது. இந்த தொகை சிறியதாக இருந்தாலும் இஸ்ரேலுக்கு அச்சம் இருக்கின்றது. ஏனென்றால் மழைத்துளி என்பது சிறியதுதான், ஆனால் அது வெள்ளமாகின்ற பொழுது அது பெரியதாக மாறிவிடும். இதுதான் சிக்கலாக இருக்க போகின்றது. நேற்று பிரான்சில் நடைபெற்ற டி டேயில் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியும் கலந்து கொண்டது பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோங்கிற்கு பலத்த சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. உக்ரைனை ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்ப்பதற்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்தும்படி இப்பொழுது முடிவெடுப்பதற்கு இது ஒரு காரணம் என்று கூறுகின்றார்கள். உக்ரைனினுடைய விண்ணப்பத்தை ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளின் மூலமாக முன்னெடுக்கும்படி ஐரோப்பிய ஒன்றியம் உத்தரவிட்டிருக்கின்றது. இந்த தகவலை உக்ரைனினுடைய பிரதமர் டெனிஸ் ஷேமேல் தெரிவித்திருக்கின்றார். உக்ரைனில் ஊழல் இருக்கின்றது, அரசியலில் இணைந்த மோசடி இருக்கின்றதா என்ற விவகாரம் பார்க்கப்பட்டதாகவும், ஊழல் இருந்தாலும் ஊழல் குறைவடைகின்றது, அரசியலில் இணைந்த மோசடி என்று கூறுகின்ற பொழுது சாராய ஊழலிலே ஆளும் கட்சி 75% ஊழல் பண்ணி பாக்கெட்டில் போட, அதை பற்றி பேசாமல் இருப்பதற்காக எதிர்க்கட்சிக்கு 25% கொடுக்கின்ற முறை சில இடங்களில் இருக்கின்றது. ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சியும் மக்களுக்காக செய்வது போல பேசினாலும் ஊழலில் இருவரும் திரைமறைவில் ஒற்றுமையாக இருப்பார்கள். இது ஊழல்களின் சிகரம் என்று கூறுவார்கள். இந்த நிலை உக்ரைனில் இல்லை என்று கூறப்படுகின்றது. இதனால் உக்ரைன் பார்வைக்கும் வந்திருக்கின்றது. இதுபோல மோல்டோவா நாட்டினுடைய விண்ணப்பமும் கைக்கு எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவில் நடைபெற்று முடிந்த தேர்தலிலே மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி ஏகமனதாக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார். காங்கிரஸ் கட்சியினுடைய செயற்குழு கூட்டம் இந்த தீர்மானத்தை இயற்றி இருக்கின்றது. இதனை கட்சியின் மூத்த தலைவர் KC Venugopal உறுதிப்படுத்தி இருக்கின்றார். காங்கிரஸ் கட்சியினுடைய நீடிக்கப்பட்ட செயற்குழு கூட்டம் டெல்லியில் இன்று சனிக்கிழமை நடைபெற்றது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே தலைமையில் இது நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மூத்த தலைவர் சோனியா காந்தி அம்மையார், ராகுல் காந்தி, ஜெய்ராம் கணேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். நரேந்திர மோடி அவர்களுடைய வியூகத்திற்கு எதிராக கட்சி எப்படி செயற்படுவது என்பது குறித்து ஆராய்ந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் முக்கிய முடிவாக எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தியை முன்மொழிந்து ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இது குறித்து டெல்லியில் செய்தியாளர்களிடையே பேசிய KC Venugopal, மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பை ராகுல் காந்தி ஏற்க வேண்டும் என காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் இந்த முடிவை ராகுல் காந்தி ஏற்றுக்கொள்ளுவாரா என்றால் அவரிடம் முடிவு வழங்கப்பட்டிருக்கின்றது. அவர் விரைவாக முடிவெடுப்பார் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்து பேசிய அவர், காங்கிரஸ் கட்சி மீண்டும் எழுச்சி காண தொடங்கி இருக்கின்றது. காங்கிரஸ் காரியாலய கமிட்டியில் 4 மாதங்களுக்கு முன்னால் இருந்த நிலைமை தற்போது முற்றாக மாறிவிட்டது என்றும் ஒற்றுமை மிகவும் முக்கியம் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இதற்கு முன்னர் பேசிய மல்லிகார்ஜுன் கார்கே, இந்த தருணத்தில் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்ற கட்சிகளினுடைய ஒத்துழைப்பை பாராட்டுகின்றேன் என்று தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் இருக்கின்ற இந்தியா கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து செயற்பட தயாராக இருக்கின்றோம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தேர்தலில் மக்கள் அளித்த தீர்ப்பை காங்கிரஸ் பணிவுடன் ஏற்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில் நரேந்திர மோடி அவர்களினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதல்வர்கள் தலைவர்கள் கூடிய மாநாட்டில் முக்கிய சம்பவங்கள் வந்திருக்கின்றன. கூட்டத்திற்கு வந்ததுமே அரசியல் சாசனத்தை தொட்டு வணங்கி அதன் பின்னரே நரேந்திர மோடி இருக்கையில் அமர்ந்தார். மேடையில் பாஜக ஆட்சிக்கு ஆதரவளித்த 14 கட்சிகளில் 9 கட்சிகளின் தலைவர்களுக்கு இடமளிக்கப்பட்டது. மோடியை பிரதமர் பதவிக்கு முதலாவதாக முன்மொழிந்தார் ராஜ்நாத் சிங். கூட்டம் தொடங்கியதும் அனைத்து தலைவர்களும் மோடி மோடி என்று முழக்கமிட்டனர். கூட்டம் முழுவதுமே சிரித்த முகமாக காட்சியளித்தார் மோடி. சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இருவரும் சிரித்தவாறு பேசிக் கொண்டிருந்தனர். சந்திரபாபு நாயுடு தொடங்கி பவன் கல்யாண் வரை அனைவரும் மோடியை பேசி கவனம் ஈர்த்தனர். தேசியவாதியாக காங்கிரஸ் தலைவர் அஜித் பவார் ஒருவித இறுக்கமான முகத்துடனேயே காணப்பட்டார். அவரின் கட்சி ஓரிடத்தில் மட்டுமே வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. மதச்சார்பற்ற ஜனதா கட்சி தலைவர் குமாரசாமி 2 வினாடிகள் மட்டுமே பேசி அமர்ந்தார். லோக் ஜனசக்தி சிராக் பஸ்வான் பேசி முடித்ததும் அவரை கட்டி அணைத்து முத்தமிட்டார் மோடி. நிதிஷ்குமார் பேசி முடித்ததும் மோடியின் பாதங்களை தொட்டு வணங்கினார். கூட்டத்தில் பேசிய அனைவரும் இந்தியில் பேச தென்னிந்திய தலைவர்களான சந்திரபாபு நாயுடு, குமாரசாமி, பவன் கல்யாண் மூவரும் ஆங்கிலத்தில் பேசினார்கள். தமிழகத்தில் இருந்து OPS, Annamalai, L Murugan, G K Vasan, TTV Dhinakaran முதலானோர் அங்கு வந்திருந்தார்கள். OPS, G K Vasan, TV Dhinakaran, John Pandian, Rabindranath போன்றோர் முன்வரிசையில் அமர எல் முருகன், அண்ணாமலை முதலானோர் பின்வரிசையில் அமர்ந்தனர். இந்த கூட்டத்தில் சக்தி வாய்ந்த தலைவர் சந்திரபாபு நாயுடு என்று மோடி புகழ்ந்து பேசினார். உத்தரப்பிரதேசத்தில் கணிசமான இடங்களில் பாஜக தோல்வியடைந்தது. இதனால் துவண்ட நிலையில் வந்த யோகி ஆதித்யநாத்தை தோளில் தட்டி உற்சாகப்படுத்தினார் மோடி. இப்படி அவர்களுடைய கட்சியில் நாடகம் நடைபெற்றிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.